கொடி எதற்கு ஐயா? புண்ணியனார் போன பின்பு எனக்கு அழகு எதற்கு?
ஐயா பூ எதற்கு பொட்டு எதற்கு புண்ணியனார் போன பின்பு எனக்கு அழகெதற்கு?
அம்மா எனக்கு வளையல் எதற்கு, வஞ்சியும் எதற்கு? எனக்கு வாழழகன் போன பின்பு எனக்கு அழகு எதற்கு?
வங்கி எதற்கு வலையில் எதற்கு? இந்த வல்லவனார் போன பின்பு அழகெதற்கு?
அம்மா எனக்கு தோடு எதற்கு, தொங்கட்டான் எதற்கு? துரைராஜர் போன பின்பு எனக்கு அழகு எதற்கு?
தோடு எதற்கு தொங்கட்டான் எதற்கு? இந்த துரைராஜர் போன பின்பு அழகெதற்கு?
எனக்கு வளையல் எதற்கு, வஞ்சியும் எதற்கு? வாழழகன் போன பின்பு எனக்கு அழகு எதற்கு?
வங்கி எதற்கு வலையில் எதற்கு? இந்த வல்லவர் போன பின்பு அழகெதற்கு?
அம்மா எனக்கு தாலி எதற்கு, தங்கமும் எதற்கு? எனக்கு தர்மதுரை போன பின்பு அழகு எதற்கு?
தாலி எதற்கு எனக்கு தங்கை எதற்கு? மணவனவர் போன பின்பு எனக்கு அழகெதற்கு?
எனக்கு முத்து எதற்கு, மூக்குத்தி எதற்கு? துரைராஜர் போன பின்பு எனக்கு அழகு எதற்கு?
அத முத்து எதற்கு மூக்குத்தி எதற்கு? துரைராஜர் போன பின்பு அழகெதற்கு?
அம்மா நான் தாலி அறுக்கணுமா? என் சேனையெல்லாம் உக்காந்துருக்குது, நான் தாலி அறுக்கணுமா? இந்த பாவி நான் தாய் வீடு போகணுமா? ஆ என் தர்மதுர போன பின்பு அம்மா எந்த நாளைய பார்க்கவாமா நான் காத்திருந்தேன். சதிகார தெய்வமே, இந்த பாவி இந்த கதிக்கு வர்றதுக்கா கடவுளே எனக்கு பூ கொடுத்த பொட்டு கொடுத்த. நான் வாழ் இழந்த வாழ்வரசியாய் நிக்கிறனே அம்மா. நான் பூ இழந்து பொட்டு இழந்து நான் வாழணும் அம்மா. ஐயா இன்னைக்கு பொழுது வெடிய போது என்ன கொண்ட புண்ணியவா பொன்மகுடம் சாய போது. ஐயா என் புண்ணியவன் போன பின்பு இந்த பூவை மனம் வாடுதையா. அம்மா எனக்கு மலை மடி மேல எனக்கு மாமனாரு தின்ன மேல எனக்கு மாலைய கழட்டுறாங்க. என்ன கொண்ட மன்னவர அவரை மண் மேல சாய்க்கிறாங்க. நான் எந்த அண்ணன் தம்பி வீடு இருக்குது நான் போக போறேம்மா. நான் பட்டு புடவை கட்டி இந்த பாவி நான் பிறந்த பட்டணத்தை பார்க்க போனா என் பெரிய அண்ணன் பொண்டாட்டி அவ பங்குக்கு வரான்னு அவ படலை குறுக்க வைப்பா, ரெண்டு பண்டாரத்தை காவல் வைப்பா. நான் யாரும் இல்லாத பாவி ஆயிட்டேனம்மா. நான் சீட்டி புடவை கட்டி இந்த பாவி நான் பிறந்த சீமைக்கு போனேன்னா என் சின்ன அண்ணன் பொண்டாட்டி அவ சீருக்கு வரான்னு அவ செவுத்த குறுக்க வைப்பா, ரெண்டு சென்னாய காவல் வைப்பா. நான் அண்ணன் இல்லாத பாவியாச்சனை எங்கம்மா போய் அண்டி போய்க்க போறேன்? எனக்கு அண்ணன் இருந்திருந்தா இந்த பாவிக்கு அண்ணன் கொடி முன்ன வர. நான் அண்ணன் இல்ல பாவியாச்சே, எனக்கு அண்ணன் கொடி அருடுவா. அம்மா நான் பத்தினி தாலி வாங்க
எங்க சண்முகம் தாய் வீட்டு சீரு.
உங்க பத்துக்கோ சம்மதம்மா. என்ன பெத்த அப்படி அப்பா, நீங்க கட்ட வண்டி கட்டிக்கினு எனக்கு கருத்து சொல்ல வந்தீங்க அண்ணா. அப்பா எங்க அப்பா வராங்க அம்மா வராங்கன்னு சொல்லிட்டு நான் ஓடி போய் ஒரு சொம்பு தண்ணி கொண்டாந்து கொடுப்பேன் அப்பா. நான் பாவி மூலியாயி முண்டச்சியாயி நிக்கிறேன், எப்படிப்பா உன்னை பார்த்து தண்ணி கொண்டாந்து கொடுப்பேன்? எனக்கு கண்டா மலரும் இல்லை, என்ன பெத்த அப்பனுக்கு கால் கழுவ சொம்பு இல்லை. ஐயா எனக்கு தூரத்து அண்ணன் மாறு, எனக்கு தோலு நிறைஞ்ச தாலிய. ஐயோ நான் பாவி தாலி வாங்கும் போது என் கூட பிறந்தவன் அண்ணன் தம்பி எதிர இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்களே, நீங்க தூரம் போய் நில்லுங்கப்பா. எனக்கு தூரத்து அண்ணன் மாறு, எனக்கு தோலு நிறைஞ்ச தாலிய நான் தூக்கி எறிய போறேன், நீங்க தூரம் போய் நில்லுங்கடா. அப்பா நான் வாழும் போதெல்லாம் என்ன பார்க்கலையப்பா, எனக்கு கடைசி வருஷம் எடுத்துக்கிட்டு வந்தீங்களா ராஜா மாரே. நான் பாவி இந்த கதிக்கு ஆளாவதை பார்க்க வந்தீங்களா? பொட்டிழந்தேன் பூவிழந்தேன், பொட்டிழந்தேன் பூவிழந்தேன், புது மஞ்சள் தான் இழந்தேன், பூவை இன்று விதவையானனே என் தோழி, இந்த பாவி நான் விதவையானனே என் தோழி, பாவி ஒரு சுகம் காணனே.
விழுந்தேன் பொட்டிடுந்தேன் புண்ணியத்தானிடந்தேன் சீரழிந்த மரம் போலனே இறைவா, சீரழிந்த மரம் போலனே இறைவா, சீரழிந்த மரம் போ.
அம்மா, இன்னைக்கு எனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த இன்னலாகப்பட்டது இனி எந்த பெண்ணுக்கும் வரக்கூடாது. ஆண்டவா ஆண்டவா, யாருக்கும் வரக்கூடாது. கட்டழகு தான் இழந்தேன் ஆண்டவா, கட்டழகு தான் இழந்தேன், கட்டும் தாலி தான் இழந்தேன், வாழ்விழந்த பாவியானனே என் தோழி, இந்த பாவி ஒரு சுகம் காணனே என் தோழி, பாவி ஒரு சுகம் காணனே.
எட்டடுக்கு மாளிகையில் வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றானடி தோழி, வேறுபட்டு நின்றானடி தோழி, வேறுபட்டு நின்றான்.
அம்மா, ஆயிரம் மனக்கவலை மன கஷ்டம் எனக்குள்ள இருந்தா கூட நான் சந்தோஷமா நீங்க கொடுத்ததெல்லாம் வாங்கிட்டு நான் போய் வரேம்மா. அம்மா, நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்மா. நான் போய் வரேம்மா. நான் போய் வாரே என் மக்களா, உங்கள் பொன்னடிக்கே அம்மா யார் தருணம்.
போய்வாரே எல்லோரையும் புண்ணியனார் எங்களை வாக்கு.